ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழகத்துல நக்சலைட்டோட ஆதிக்கத்தை ஒழிக்கிறதுக்காக தமிழக காவல்துறை encounter அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்தை வந்து கையில எடுத்திருந்தாங்க. இந்த நக்சலைட் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவுல மேற்கு மாநிலத்துல நக்சல் பாரி அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்கு. இந்த கிராமத்துல நக்சல் பாரி அப்படிங்கிற ஒரு இயக்கம் வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த நக்சல் பாரி அப்படிங்கறத தான் நக்சலைட், நக்சல்ஸ், நக்சல்வாதிகள் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இவங்களோட முக்கிய நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பொது உடைமை கொள்கையை வந்து தீவிரமா வந்து இந்த இயக்கம் வந்து ஃபாலோ பண்றாங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக இவங்க வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட அட்டூழியத்தை ஒழிக்கிறதுக்காக encounter அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை வந்து கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பொது அமைதியை கெடுக்கிற ரவுடிகளை கொல்றதுக்காகவும் இந்த சிஸ்டத்தை வந்து தொடங்கியிருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுக்கு அப்புறம் சென்னையில வந்து அதிகமா வந்து encounter நடக்க ஆரம்பிச்சது. காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமா இருந்த அயோத்தி குப்ப வீரமணி, பங்குமார், வெள்ளை ரவி இவங்க மூணு பேர்த்தையும் வந்து தமிழக காவல்துறை வந்து சுட்டு கொன்னாங்க. கடந்த ஆண்டு சென்னை புறநகர் பகுதியை அச்சுறுத்தி வந்த சோட்டா வினோத், ரமேஷ் இவங்க ரெண்டு பேர்த்தையும் encounter வந்து பண்ணியிருந்தாங்க. இப்ப தமிழக காவல்துறை புதிய கமிஷனர் அருணோட தலைமையில ரவுடிகளை ஒழிக்கிறதுக்காக விஸ்வரூபம் எடுத்திருக்காங்கன்னு நம்ம சொல்லலாம். கடந்த பதினொன்னாம் தேதி புதுக்கோட்டையில பிரபல rowdy துரையை வந்து சுட்டு கொன்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட திருவேங்கடத்தையும் encounter வந்து பண்ணியிருக்காங்க. இந்த செயல் வந்து பிரபல ரவுடிகளுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு கலக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பக்கம் பொதுமக்களாலும் இந்த செயலை வந்து பாராட்டிட்டு வராங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து பயங்கரமா வந்து ரன் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.